Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். தெய்வ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் இந்த ஆண்டு முழுவதுமாக சுகத்தோடும் பலத்தோடும் தம்முடைய கிருபைகளை கொடுத்து தயவை பாராட்டி ஆச்சரியமாய் ஆண்டவர் நடத்தி வந்திருக்கிறார் அல்லவா? அந்த தேவனை உங்களுடைய இருதயத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் துதித்து நன்றிகளை அவருக்கு தெரிவியுங்கள். தெய்வ ஜனமே, இந்த வருடத்தினுடைய இந்த கடைசி நாளிலே நம்ம வந்து நிற்கிறோம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை, நாளைக்கு கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? நாளைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்வதற்கு முன்பாக இன்றைக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? எடுத்து வாசிக்கலாம். யோசுவாவின் புஸ்தகத்திலே 3ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே வாசிக்கிறோம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த நாளில கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த நாளை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்ல, இந்த நேரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார்ல, நேரம் கிடைக்குன்னா அட்லீஸ்ட் புட் அ ஃபாஸ்டிங். தேவ சமூகத்தில் அப்படியே உபவாசம் இருந்து ஜெபிங்க. அப்பா மனமிறங்குங்க, இந்த வருஷத்துல நான் செய்த தவறுகள், பாவங்கள், குற்றங்கள், குறைகள் இவைகள் எல்லாம் மன்னிக்க என்ன ஒப்பு கொடுக்கிறேன். இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்க, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்க. இன்றைக்கு உங்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள நீங்கள் ஆரம்பிக்க பொழுதே வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார். இன்னைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ண ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா செய்த குறைகள், குற்றங்கள், பாவங்கள், ஆண்டவரே இதெல்லாம் கர்த்தர் வெறுக்கிற காரியங்கள், இதெல்லாம் எனக்கு மன்னியும், என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது நாளைக்கு துவங்க போகிறதான அந்த புதிய வருஷத்தில் தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை அவர் செய்வார். உங்கள் நடுவிலே. ஆமாங்க, உங்க நடுவுல ஒரு அற்புதம் நடக்கணும்.
உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கணும். நீங்க எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள்ல ஒரு அற்புதம் நடக்கணும். உங்களுடைய சில பாவங்களின் நிமித்தமாக இந்த வருஷத்துல கர்த்தருடைய கை குறுகி இருந்தது, தேவனால் செயல்பட முடியவில்லை. இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள ஆரம்பிக்கும் பொழுது நாளைக்கு வருகிறதான அந்த புதிய வருஷத்திலே நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்களிலே உங்கள் நடுவிலே கர்த்தர் அற்புதத்தை செய்யத்தக்கதாக உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரை இன்னும் பரிசுத்தப்படுத்தும், என் நடுவுல கர்த்தர் அற்புதம் செய்யத்தக்கதாக கடந்த வருடத்தில் செய்ய இயலாத காரியங்களை கர்த்தர் தம்முடைய கரத்தை நீட்டி எங்கள் நடுவிலே, எங்கள் குடும்பத்தில், எங்களுடைய வியாபாரத்தில், எங்களுடைய பிசினஸ்ல கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யும் விதமாக எங்களை இந்த புதிய வருஷத்திற்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். புதிய வருஷத்திற்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். நாளைக்கு உங்கள் நடுவிலே கர்த்தர் அற்புதங்களை செய்வார் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி அதை வருகிற புதிய ஆண்டிலே நாங்கள் எங்கள் கண்கூடாய் கண்டு மகத்துவமுள்ள தெய்வத்தை மகிமைப்படுத்த என் தேவன் நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. என் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்ய ஆயத்தமா இருக்கிறார். அதற்கு முன்பாக உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள, உங்களை சுத்திகரித்துக் கொள்ள, அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட உங்களை ஒப்பு கொடுங்கள். வருகிற ஆண்டு அது உங்களுடைய ஆண்டாய் மாற்றப்படும். வருகிற புதிய வருஷம் அது உங்களுடைய வருஷமாய் அது மாற்றப்படும். அந்த வருஷத்தில் தேவன் தம்முடைய கிரியைகளை நடப்பிக்க அவர் வல்லமை உள்ளவர். கண்களை மூடி செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை தேவன் அவர்களை பரிசுத்தப்படுத்துவீராக, தம்முடைய ஜனங்களை சுத்திகரிப்பீராக, எங்களை முற்றிலுமாய் பரிசுத்தப்படுத்தும். நாளைக்கு எங்கள் நடுவில் அற்புதங்களை செய்யும் விதமாக, உம்முடைய அற்புதத்தை நாங்கள் பார்க்கும் விதமாக கிரியைகளை நடப்புப்பீராக. எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமத்துக்கு மகிமை வரப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த வருடத்தில் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்து வந்ததை எல்லாவற்றையும் பரிசுத்தம் பண்ணி அவருடைய சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. ஒரு நாள் துவங்குகிறது, ஒரு புதிய வருஷம் உங்களுக்கு துவங்குகிறது. தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை அவர் செய்வார். அற்புதங்களை அவர் செய்வார். அற்புதங்களை, மகத்துவமான காரியங்களை கர்த்தர் செய்ய வல்லமையுள்ளவர். God bless you.